வழி கிடையாது. ஆனா நாங்க தைரியமா இருக்கோம். ஏன்னா வெற்றி பெறக்கூடிய அணி எங்கள் அணிதான் என்று நீங்களே முதலே முன்னுரையில் சொல்லிட்டீங்க.
அதெல் அதெல்லாம் சொல்ல முடியாது இப்பங்க, கடைசியாக தான் சொல்ல முடியும்.
எனவே நடுவர் அவர்களே, அந்த ஆன்மீகம் என்பது நீங்க சொன்னீங்க பார்த்தீங்களா, ஆலய திருப்பணியிலிருந்து குடமுழுக்கிலிருந்து இங்க சொல்லுவாங்க, இங்க பாத்தீங்களா பெண்களா உட்கார்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அருமை சகோதரி அவர்களே, நாங்க ஆண்கள்லாம் உள்ள ஆன்மீக பணி செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. வந்த உடனே பட்டர் பாருங்க, எங்களுக்கு தீர்த்தம் கொடுத்தாங்க, எல்லாம் கொடுத்தாங்க. உள்ள இருக்கக்கூடிய ஆன்மீக பணிகள் ஆண்கள் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றார்கள். நீங்க இங்க அருமையா ஜாலியா வந்து உட்கார்ந்துக்கிட்டு இருக்கீங்க. இதிலிருந்து தெரியவில்லையா ஆன்மீகத்தில் அதிகம் ஈடுபடுவார்கள் அந்த காலத்திலிருந்து இந்த காலம் வரைக்கும். ஒண்ணும் இல்லைங்கய்யா. ஆழ்வார்கள் பன்னெண்டு பேர் நாராயணனுடைய அருளை பெற்று அவருடைய தமிழால் பாடியவர்கள் பனிரெண்டு பேர் ஆழ்வார்கள். அந்த ஆழ்வார்ல பதினோரு பேர் ஆண்கள்.
கேட்டுக்குங்கம்மா, நல்லா கேட்டுக்குங்க.
பதினோரு பேர் ஆண்கள். ஒரே ஒரு அம்மா தான் ஆண்டாள். அந்த அம்மா அவங்க ஒரே ஒரு பாருங்க, இதுல இருந்து தெரியல உங்களுக்கு ஆன்மீகத்தில் அதிகம் ஈடு பன்னெண்டு பேர்ல பதினோரு பேர் ஆண்கள், ஒன்னே ஒண்ணுதான் ஆண்டாள். அவங்க கூட பார்த்தீங்களா பக்தி பக்தி, அதாவது ஸ்ரீ எம்பெருமான் நாராயணனையே அவங்க வந்து என்ன பண்ணாங்க, அவங்க பக்தி மார்க்கம் அன்பு செலுத்தி கணவனாக ஏற்றுக்கொண்டு நூத்தி நாற்பத்தி மூணு பாசுரங்களை பாடியிருக்கின்றார்கள். எனவே இப்படி பார்த்தாலும் பன்னெண்டு பேர். இன்னும் ஒரு அந்த ஆழ்வார்கள்ல திருமழிசை ஆழ்வார் நீ கேள்விப்பட்டிருப்பீங்க. திருமழிசை ஆழ்வார் ஸ்ரீ நாராயண பெரு நாராயணனால் இந்த பூ உலகில் சமய பூசல்களை நீக்கி சமரசம் உண்டாவதற்காக அனுப்பப்பட்டவர். தன்னுடைய கரத்தில் இருக்கக்கூடிய சுதர்சன சக்கரத்த சங்கத்திலிருந்து பிறந்தவர்கள். அது கதை பெரிய கதை. அவருடைய சீடர் தான் கணிக்கண்ணன். கணிக்கண்ணன் இவரும் திருமழிசை ஆழ்வாரும் இங்க இருக்கக்கூடிய திருவெக்கா என்ற பெருமாள் ஆலயத்திலே போய் சேவை செய்து கொண்டிருக்கின்றார்கள் பெருமாளுக்கு. அப்ப அவங்க அருகாமையில குடில் இருக்கின்றது. அந்த குடிலுக்கு ஒரு வயதான மூதாட்டி அதை சுத்தம் செய்து அவங்களுக்கு சேவை செய்து கொண்டு வந்தார்கள். அப்ப அந்த அம்மாவை இவர் கேட்டார், ஆழ்வார் கேட்டார், அம்மா என்னம்மா வேணும் உனக்கு? இல்லைங்கய்யா, எனக்கு வந்து வயதாகி போயிடுச்சு, ரொம்ப முடியல, உடம்பு முடியல, எனக்கு அந்த மாதிரி கொஞ்சம் உடம்பு நல்லா கொடுங்க, வலுவான உடம்பா கொடுங்க, வலிமையான உடம்பை கொடுங்கன்ன உடனே அந்த அம்மா அவர் அந்த அம்மாவுடைய சேவையை பாராட்டி இளமையை கொடுக்கின்றார். திருமங்கை திருமழிசை ஆழ்வார் அந்த அம்மாவுக்கு மூதாட்டிக்கு இளமையை கொடுத்துட்டார். அந்த அம்மா அப்படியே இளமை ரொம்ப ததும்ப அழகாயிட்டாங்க. அந்த பல்லவராயன் மன்னன், காஞ்சி அந்த பல்லவராயன் மன்னன் அந்த அழகிலே மயங்கி அந்த அம்மாவை கல்யாணம் பண்ணிக்கிட்டார், பட்டத்தை அரசி ஆக்கிட்டார்.
அரசருக்கு வயசாகுது, இந்த அம்மாவுக்கு வயசாகல, இன்னும் அழகாவே இருந்துகிட்டு இருக்காங்க. அப்ப கேட்கிறான் மன்னன், என்னம்மாச்சு உனக்கு மட்டும் எப்படி? அப்ப அந்த அம்மா சொல்றாங்க, இந்த மாதிரி திருமழிசை ஆழ்வார் இருக்காரு, அவர் தான் என்ன இப்படி கொடுத்தாருன்ன உடனே கணிகண்டன் அங்கே உஞ்சவிருத்திக்காக வருகின்ற பொழுது கணிகண்ணன் அந்த மன்னன் கூப்பிடுற, இங்க வான்னு. இங்க பாரு, ராணிக்கு இளமை கொடுத்தாரு உங்க குரு, எனக்கு அந்த மாதிரி இளமை கொடு, போய் கேளு. அப்போ அவன் சொல்றான், என்னை தவிர நரனை பாடமாட்டேன் என்று சொன்னோன்னு கோபம் வந்துருச்சு அரசனுக்கு. உடனே நாடு கடத்துங்கள் கணிகண்டனையும் அவருடைய குருநாதர் திருமழிசை நாடு கடத்துங்கள் என்று சொல்லி நாடு கடத்த செய்கின்றார். ஆழ்வாருக்கு கோபம் வந்துருச்சு. அப்படியா சொல்லிட்டார மன்னன், வா போலாம். போகும்போது சும்மா போலிங்க, நேரா பெருமாள்கிட்ட போறார். கணிகண்ணன் போகின்றான் காமரு பூங்கச்சி மணிவண்ணா, நீயும் கிடக்காதே, துணி உள்ள சென்னா புலவனும் போகின்றேன், நீயும் உன் பைனாக பாயை சுருட்டிக்கொள்ளுன்னு சொல்லி சொன்ன உடனே பெருமாள் யார் பாருங்க, ஒரு ஆணினுடைய அன்பு, அவருடைய கட்டளைக்கு பணிந்து பெருமாள் பாயை சுத்தி, பைனாக பாயை சுத்தி கூடிய கிளம்பி போயிடுறாங்க. போய் ஒரு இரவு போய் தங்குறாங்க. அங்க போய் தங்கும் பொழுது அந்த இடத்துக்கு பேர் ஓர் இரவு இருக்கை. இன்னைக்கு ஓரிக்கைன்னு இருக்கு. இன்னைக்கு அந்த இடம் இருக்கு, காஞ்சிபுரம் பக்கத்துல ஓரிக்கைன்னு இடம் இருக்கு. ஓர் இரவு இருக்கை. அங்க போய் தங்கின உடனே நாராயணன் போனா திருமகளும் கூடிய போயிடுவாங்க இல்லையா, லட்சுமி போயாச்சு. அந்த ஊரே திருவ திருவக்கா என்ற ஊரே இருளடைந்து பாழடைந்து ஒரு இரவில் லட்சுமிகரமே போச்சு. அப்பதான் மன்னன் உணர்கின்றான், ஐயோ தவறு செய்து விட்டோம். ஓடோடி வந்து காலில் விழுகின்றான். காலில் விழுந்த பிறகு திருமழிசை ஆழ்வார் மன்னித்து உடனே பெருமாளையும் கூப்பிட்டுக்கிட்டு கணிகண்ணன் வழக்கொழிந்தான், வா போயிடலான்னு சொல்லிட்டு போய் கூப்பிட்டுட்டு போய் கணிகண்ணன் சொன்ன உடனே தலைமாற்றி படுத்து கொண்டார். அந்த பெருமாளுக்கு பேர் என்ன தெரியல, சொன்ன வண்ணம் கேட்ட பெருமான். இன்னைக்கு இருக்கு அந்த கோவில் திருவக்கால். சொன்ன வண்ணம் ஒரு ஆண் பேச்சை பெருமாளே கேட்கின்றார் என்று சொன்னால் இதை விட ஆண் தான் சிறந்தவர்கள், ஆன்மீகத்திலே ஈடுபாடு கொண்டவர்கள் என்று சொல்வதற்கு இன்னும் வலிமையான காரணம் தேவையா நடுவர் அவர்களே? இருந்தாலும் இந்த அணிக்கு தாங்கள் ஒரு ஆண் மகனாக இருந்து, அதனாலதான் எங்களுக்கு ரொம்ப சந்தோஷங்க, நடுவரே ஆண்மகனாக இருக்கின்றார், தீர்ப்பு நமக்கு எதிராக கொடுத்துட போறார் என்று சொல்லி நல்லதொரு தீர்ப்பை தாருங்கள் என்று கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம். மீண்டும் வருவேன், சந்திப்பேன் என்று கூறி விடைபெறுகின்றேன்.
அருமையான பேச்சு ஐயா. வந்து ஓப்பனிங் பேட்ஸ்மேன் அப்படிங்கிறது ரொம்ப கஷ்டம். பால் எப்படி வரும்னே தெரியாது. பால் போட்டால் அடிப்பார் செமையா ஐயா.